எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு விற்பனை கொடுக்குறாங்க. புது வீடு, மேற்க பார்த்த திசையில் 3 BHK ஹவுஸாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுக்காவில் வெள்ளாளகரம் பஞ்சாயத்தில் சேந்தங்குடியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு நகர் பிரிவில் அமைந்துள்ளது. இது முன்னாடி நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் அமைந்துள்ளது. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலை பயன்படுத்தி பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இடம் வந்துட்டு 1305 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. அதில் கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர்னு சொல்லிட்டு பில்டிங்கை ஒரு 1650 சதுரடிட்ட கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இது ஹால். ஹால் வந்துட்டு மீடியம் சைஸாக தான் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது master bedroom with attach toilet, western type டாய்லெட்டாக இருக்குது. திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதி அமைந்துள்ளது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது வெஸ்டர்ன் டைப்பில் ஹை சீலிங்காக டாய்லெட்டை பில்டப் பண்ணியிருக்காங்க. 69 லட்சம் சொல்கிறாங்க. ரேட்டு நல்லா கம்மி பண்ணி பேசிக்கலாம். அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமும் நல்ல ஸ்பேசியஸாக தான் இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனை இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. இது ப்ளைவுட்டில் கபோர்டு ஒர்க் செஞ்சுருக்காங்க. பூஜை ரூமும் அமைச்சிருக்காங்க கிச்சன் பக்கத்துலேயே. இது கிச்சன் அக்னி மூலையில் அமைந்துள்ளது. வீடு ஓரளவு வாஸ்துபடி அமைச்சிருக்காங்க. இது காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பின்னாடி ஒரு 2 அடிக்கிட்ட செட் பேக் இருக்குது. இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வந்துட்டு ஃப்யூச்சர் டவுன் லிமிட்லேயும் வருது. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். லெஃப்ட் சைடில் செடியெலாம் வைக்கிறதுக்கு இடம் இருக்குது. இது ரைட் சைட்லேயும் ஒரு 2 அடி செட் பேக் இருக்குது. இது ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் நல்ல ஸ்பேசியஸான பால்கனி அமைச்சிருக்காங்க. குடியிருப்பு நிறைந்த பகுதியில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. நல்ல சேஃப்டியான ஏரியா தான் இது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஒரு room with attach toilet, western type டாய்லெட்டாக இருக்குது. பெட்ரூம் நல்ல பெரிய சைஸாகவே இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மளோட தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.